தேஜு இங்க பாரு, நல்ல பிள்ளை. அப்பதான் ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பேன், சொன்னது கேட்டாத்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியா இருங்க. இன்னைக்கு திருக்கார்த்திகை. நான், அம்மா, தேஜு எல்லாரும் எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, இங்கேருந்து கொஞ்சம் தூரம். எந்த ஊருமா அது?
சேக்கி வெட்டிக்கு அங்கிட்டு.
சரி, நம்ம கொட்டாம்பட்டி ரோட்ல போகணுமா இல்லை திண்டுக்கல் ரோட்லையா?
சமுத்திரப்பட்டி தாண்டது உள்ள சேக்கி வெட்டி கோயில் போகும்.
ஓஹோ, எங்க ஊர்ல இருந்து கொட்டாம்பட்டி ரோட்ல சமுத்திரப்பட்டில இருந்து சேக்கிப்பட்டி தாண்டி இன்னொரு ஒரு ஊர்ல மேலவளவுங்கிற இடத்துல சோமகிரி கருப்புசாமி கோவிலுக்கு போறோம். நல்ல கூட்டமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். நான் ரொம்ப ஹாப்பி இந்த டைம் கார்த்திகையில இங்க இருந்து நான் அங்க கோவிலுக்கு போறது. இன்னொன்னு, நேத்து போட்டிருந்த வீடியோல சில பேர் சொல்லியிருந்தாங்க, கார்த்திகையெல்லாம் வச்சு கண்டிப்பா வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து சாயங்காலம். இப்போ டைம் ஒரு 6:30 இருக்கும். 6:30 இருக்குமாமா?
7 மணி ஆச்சு.
7 மணிக்கு இங்க இருந்து கிளம்புற மாதிரி தான் பிளானு. இந்த டைம்லயே சுடிதார் போட்டனால தான் கிளம்ப முடிஞ்சுச்சு. எல்லாமே எடுத்தாச்சு. 3 பேருமே கிளம்பிட்டோம். தேஜு பாருங்க. தேஜு இங்க பாரு, நல்ல பிள்ளை. அப்பதான் ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பேன், சொன்னது கேட்டாத்தேன். பாப்பாவுக்கு நெத்தி சுட்டி போட்டு விடலைங்களா? மழை பெய்யுது. இந்த மழையில நானும் தேஜு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறது இங்க ஒரு மாதிரி இருக்கு. இதுல அவளுக்கு நெத்தி சுட்டி போட்டு விடலன்னு கோவப்படுறா. சரி எந்திரி. டிராவல்ல போகும்போது தேஜுவோட மூடு மாறிடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளம்பியாச்சு. சரி, இதுக்கப்புறம் ஆட்டோ வந்துட்டு அங்க போகும்போது பார்க்கலாம். நீங்களும் எங்க கூட சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க. ஆட்டோ வந்துருச்சு. நான், தேஜு, அம்மா 3 பேர். அங்கிட்டு ஒரு 4 பேர் வராங்க. எங்கள் ஊருக்குள்ளே இல்லை, அவங்க வெளியே காட்டில் இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே நான் சின்ன வயசுலேருந்தே அம்மான்னு கூப்பிட்டு தான் பழக்கம். போகிற வழியில் 2 பேர் ஜாயின் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு முன்னாடி யாராவது கோவிலுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா ஆட்டோவில் ஏறிக்குவாங்க. இப்போ கோவில் கீழே இருக்கோம். இங்கேருந்துமே கொஞ்சம் தூரம் சுற்றி நடந்து போகணுங்களாம். இங்கே பாட்டு பாடிக்கிட்டு இருக்க இடமெல்லாம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோவிலுக்கு போகிற வழியில் ஆட்டோலாம் நிற்கிற இடத்துல ஒரு பெரிய பாறை, நல்ல பெரிய மலை மாதிரி இருந்தது. அது கீழே குளத்தோட பார்க்குறதுக்கு அந்த இடம் அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம போக வேண்டிய பாதை வந்து நம்ம போகிற இடம், இங்கே வண்டியெல்லாம் நிற்குது இல்லைங்க, அதுக்கு முன்னாடி ஒரு மலை இருக்கே, அது அடிவாரம் கொஞ்சம் சுற்றி போகணும். கடையெல்லாம் நிறைய இருந்தது, வண்டி ஆட்டோவெல்லாம் நிறைய இருந்துச்சு. நாங்களே 4:30க்கு எந்திரிச்சு கிளம்பி வந்தோம். அப்போ இங்கே இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தா எவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு பூஜை முடிச்சுட்டு போவாங்க இல்லைங்களா?
கோவிலில் பாட்டு போட்டிருக்காங்கங்க. எந்த இடத்துல என்னால் ஒரிஜினல் வீடியோ காமிக்க முடியாதோ அங்கே வந்து மியூட் பண்ணுறேன். போகும்போது மட்டும் கடை ஓரமாக பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்ல, அங்கே பாருங்கள். இது வந்து பூ வாங்கின இடம். இந்த மாதிரி விசேஷ நாளில் பூ ரேட் சொல்லவே தேவையில்ல. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வாங்கினது 100 பூ 50 ரூபா சொன்னாங்க. 100 பூ பாருங்கள்.
தேஜு ஆரம்பிச்சுட்டு இன்னொரு அம்மாச்சியை பாத்துக்க.
மெயினாக இந்த இடத்துல நின்று இந்த வண்டியை காமிக்கிறதுக்கு ரீசன் இருக்குது. இந்த திருஷ்டி பொம்மை படம் இருக்குல்லங்க, அதை வந்து சிட்டி சைடு நிறைய பேரோட வீட்டில் பார்த்துருப்பீங்க. அதை வந்து ஒடிசா ஹிந்தி சைடு பசங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அரக்கனை சாமி கும்பிடுறோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லாட்டி யாராவது தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டாக பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நம்மளும் சாமியை தான் கும்பிடுறோன்னு. இதை எல்லாரும் என்கிட்ட கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், அதனால சொல்கிறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. இது கோவில் பக்கத்தில் இருக்கிற குளம். நேர்த்திக்கடன் இருக்கிறவங்கெல்லாம் மொட்டை போடுறாங்க, இந்த குளத்துல தான் குளிக்கிறாங்க, சரிங்களா. நாங்கள் போகும்போதுமே இங்கேயுமே கரும்பு தொட்டிலாம் இருக்கும் போல். ஆனால் உண்மையாகவே இந்த கரும்பு பார்த்ததுக்கப்புறம் பொங்கல் வைப் தெரிஞ்சுது. நல்லா கரும்பு சாப்பிடுவோம். பொங்கலுக்கெல்லாம் டிஃபனே தேவையில்ல, அந்த மாதிரி இருந்த காலம்லாம் இருக்குது. இங்கே வந்து ஸ்நாக்ஸாக நான் பார்த்தது சீனி சேவு, மிக்சரு, காராச்சேவு, குச்சி சிப்ஸு, அப்புறம் மரவள்ளி சிப்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் 3-4 கடையில் ஸ்வீட்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் விளையாட்டு சாமானுக்கு சொல்லவே வேணாம், மாலை. இந்த இடம் வந்து அன்னதானமும் இங்கே தான் கொடுக்குறாங்க. ஒரு சைடு வந்து சமைக்கிறாங்க. இந்த கோவிலில் இன்றைக்கி ரொம்ப விசேஷங்களாம். ஒரு நாள் ஃபுல்லாக அன்னதானம் கொடுப்பாங்களாம், ஒரு நாள் ஃபுல்லாக பூஜை நடக்குங்களாம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்றதுக்குமே ஒரு மண்டபம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு புதுசாக ஒரு மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏன்னு தெரியல. இது வந்து அன்னதான மண்டபம்.
கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கருப்புசாமி குதிரையில் இருக்கிற மாதிரி, அதுக்கு நடுவில் காளியம்மன் சாமி இருக்கிற மாதிரியும் ஒரு சின்ன சன்னதி இருக்குங்க. அங்கே வந்து உப்பு மிளகு போடலாம். அதுக்கப்புறம் நெய் விளக்கும் ஏற்றுறாங்க. அங்கே தான் இருக்காங்க பாருங்கள். அந்த குதிரை மேலே கருப்புசாமி இருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது தெரியல, இப்போ நீங்கள் கிளியராக பார்க்கலாம். என்ன வேண்டுதல் இருந்தாலும் வேண்டிக்கோங்க.
பாத்துமா.
இப்போ அம்மா விளக்கு ஏற்றுறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி இருக்கிறது நான் விளக்கு ஏற்றுனது. ரெண்டு பேருமே நெய் விளக்கு ஏற்றிட்டு ரெண்டு பேருமே அர்ச்சனை பண்ணோம்.
இங்க பானம்மா வந்திருக்கா. பானம்மா மருமக பேரன் வாங்க. ஆமாடா ஆமாடா, அப்படியே.
என்னம்மா என்ன சொன்ன? எத்தனை சாமி பாருமா. அப்படியா?
இப்போ அர்ச்சனை பண்ணிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். உள்ள கருப்புசாமி சன்னதியில் வந்து மொத்தம் 3 சாமி இருந்ததுங்க. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அப்பா கிட்ட கேட்டேன். அங்கே நிறைய கூட்டமாக இருந்ததுங்களா, அப்புறம் கரும்பு தொட்டிலாம் வேறு போட்டிருந்தாங்க. அங்கே இருக்கிற பூசாரிக்கிட்ட கேட்க முடியல. பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, சங்கிலி கருப்பும் சேர்ந்து இருக்காங்களாம். 3 கருப்பு சாமி அங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம படியிலேருந்து உள்ளே வந்துட்டு இங்கிட்டு சைடில் ஒரு பாதை இருக்குங்க, அந்த சைடு தான் போகணுமா. சரி, வெளியே போகலாம்.
வாங்க வாங்க, போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு கிளம்ப.
இந்த இடம் வந்து ஒரு சைடு பொங்கல் வைக்கிறாங்க, ஒரு சைடு வந்து நேர்த்திக்கடன் செஞ்ச மணி, அருவா, வேலெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. திரிசூலம்லாம் இருக்குது. இங்கேயுமே ஒரு சின்ன கருப்பு சாமி குதிரையில் இருக்கிறாங்க.
இங்கே பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
3 மரக்கடை ஏழு மரக்கடை
இப்போ கோவில் மேலே இருந்து கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். மைக்கில் கேட்டிருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அன்னதானம் இருக்கிறனாலேயோ இல்லை நேர்த்தி கடனாகவே இதை ரெகுலராக செய்கிறாங்களான்னு தெரியல. அரிசி, வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி நிறைய நன்கொடை செய்கிறாங்க.
அரிசி ராசனாம்பட்டி மலைச்சாமி ரேகா 3001.
அவங்களோட பேர்லாம் சொல்கிறாங்க.
விடு. அது அந்த
சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அன்னதானம் சாப்பிடுறதுக்கு இப்ப லைன்ல நிக்கிறோம்.
புறவாரம் குரூப் 60 கிலோ பட்டாணி. விஎஸ்ஆரம் எம் பாண்டிச்செல்வி ஒரு சிப்பம் அரிசி.
ஐ
இங்க அன்னதானத்துக்கு
மார்க்கெட் இளங்கோவன் 501.
ஆமா ஆமா வா.
மார்க்கெட் சிவா 1500.
சாப்பாடு வாங்கியாச்சு. மொச்சை பயிர் இருக்குல்லங்க, அதில் வந்து பிரியாணி மாதிரி சாப்பாடு சூப்பராக இருந்தது. கேசரி, அதுக்கப்புறம் மாங்காய் அவரைக்காய்லாம் போட்டு சாம்பார். செம்ம திருப்தியாக சாப்பிட்டோம்.
சின்னப்பட்டி ராசனாம்பட்டி சின்னையா ஆசிரியர் 1001. மேலவளவு ராம் ஆசிரியர் 1001.
கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். டைம் 10:15 இல்லாட்டி ஒரு 10:20 இருக்கும். அங்கே தூரம் இங்கே இருந்துச்சு.
எடுத்துட்டு பாரு.
கூட எடுத்துட்டு பாரு இருக்குது. நிறைய கடை இருந்தது. இன்னைக்கு மழை வந்தனாலயா இல்ல அந்த கோவில் இருக்கிறது ஒரு பெரிய மலைக்கு பக்கத்துல இருக்குல்லங்க, அதனாலயான்னு தெரியல. சுத்தமா நெட்வொர்க் இல்ல. எல்லா கடையிலயுமே போன் பே இருந்தது. ஒரு திங்ஸ் கூட வாங்க முடியல. கார்த்திகை சுட்டி இது வந்து 5 விளக்கு 10 ரூபான்னு சொன்னாங்க. நாங்க ஒரு 10 வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாம அந்த பிளாஸ்டிக் விளக்கெல்லாம் அப்பா வாங்கிட்டு வருவார். ஏமா வந்து சாமி ரூமுக்குள்ள அப்புறம் அடுப்புக்கிட்ட ஒண்ணு அந்த மாதிரி வச்சுக்கலாம். 10 விளக்கு வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குங்களா? வேற எதுவும் வாங்கல. 2 பேரும் அர்ச்சனை பண்ணோம் தனித்தனியா. வீடியோ பார்த்துட்டு சாமி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததான்னு சொல்லுங்க. உண்மையாவே கோவில் சூப்பரா இருந்துச்சு. வேற எதுவும் வாங்கல. அன்னதானம் சாப்பிட்டோம். இன்னைக்கு தேஜோட அப்பா வரல. ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று சாப்பிட்டேன். 4:30க்கு எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு இன்னும் தலை சரியா காயலை. ரெயின் மழை காலம். இப்போ தூரல் வச்சுக்கிட்டு இருக்கு. ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன். நாளைக்கு தான் தெரியும் இதோட பலன்.
ஏன் என்ன சொன்ன? இங்க வா, சட்டை வேற போடாம இருக்க, இரு. சொல்லு, என்ன சொன்ன? நாளைக்கு
ஐஸ்கிரீம் சாப்பிட்றது நாளைக்கு நல்லா அழகா இருக்கும்.
நாளைக்கு என்ன பண்ணும்?
மூக்குல சளி வரும், சளி சளி சளி.
சரி சரி, போதும்.
போமா போதும். அடி சும்மா ரெடி இருக்கு.
அவ்வளோ அழகா சொன்னா, இப்போ போய் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து வீடியோல பேசுறா.
ஆ?
மதியத்துக்கு மேலதான் சாம்பார் சாப்பாடுலாம் இன்னொரு டைம் செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கார்த்திகை அன்னைக்கு சீக்கிரமாகவே காலைல கோவில் போனது ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சாயங்காலம் விளக்கு ஏற்றுறது வந்து நம்ம நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe guys. Thank you, bye.